Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கை காலெல்லாம் வெடிப்பு வரும். சில பேருக்கு உதடெல்லாம் வெடித்து அப்படியே ரத்தம் வரும். கன்னங்களில் கூட சில பேருக்கு வெடிப்பு வரும். அந்த அளவுக்கு இந்த பனியோட எஃபெக்ட் அவங்களால தாங்க முடியாது. அவங்களுக்காக தான் இந்த ரெமடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழ தோல் தான் எடுத்துருக்கேன். காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு இடி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடி உரல் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த ஆரஞ்சு பழ தோலில் உள்ள சாறு வச்சு தான் நம்ம செய்யணும். அதனால் நீங்கள் வந்து அதை மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது கூட தண்ணி சேர்த்து அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் தான் இந்த வெடிப்பு. அதனால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கிறேன். இது ஒரு 50 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பசு நெய் கூட சேர்க்கலாம். 5 ரூபா வேஸ்லின் வந்து இந்த மாதிரி டப்பா இருக்குது, அது வாங்கிக்கோங்க. 50 ml தேங்காய் எண்ணெய்க்கு 5 ரூபா வேஸ்லின் கரெக்டானது தான். அந்த வேஸ்லினை எடுத்து நம்ம இந்த தேங்காய் எண்ணெயோடு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சட்டியில் தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டான பக்குவத்தில் பண்ணிட்டு இருங்க. இப்போ வேஸ்லினை தேங்காய் எண்ணெயோடு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இடித்து வச்ச ஆரஞ்சு பழ அந்த சக்கைகளை சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு 15 நிமிஷம் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே இந்த ஆரஞ்சு பழத்துகளை நல்லா வேக விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும், வெந்து அதோட சாரெல்லாம் இறங்கும். இன்னொன்று இதில் வந்து நமக்கு கலர்லாம் கிடைக்காது. லைட்டாக வேணால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தா உங்களுக்கு அந்த எல்லோ கலர் கிடைக்கும். நான் வந்து மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்கலை. அந்த பழத்தில் உள்ள லைட்டான அந்த கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். லைட்டாக தான் அதுவும் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு வடிச்சுக்கோங்க. சூட்டோட வடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் ஜல்லடையாக இருந்தால் உருகிரும். இரும்பு ஜல்லடையாக இருந்தால் உடனே நீங்கள் வடித்து எந்த பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணீங்களோ அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு கண்ணாடி ஜாரம் பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஈரம் இல்லாத பவுலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இது காலையிலேயே சாயங்காலமும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த வெடிப்பு வந்து உங்களை பாதிக்காது, தோல் வந்து வெடிக்காது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நம்மளை போல் எல்லாரும் பயன்படட்டும்னு நினச்சி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த கலரில் தான் இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்தா டார்க் எல்லோவாக இருக்கும். அவ்வளோதான். இது நான் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆகிடும். வேசலின் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி கெட்டி ஆகிடும். நம்ம அப்பப்போ எடுத்து கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.